மழை நனையாத. வணக்கம், Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வீடு பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூரமா இருக்கு. சரின்னு கடைக்கு ஆட பாரு, நீ உள்ள வந்து எடு. இங்க திரும்ப ஆடெல்லாம் விரண்டடிச்சு. ஒருவேளை ஆட்டுக்குட்டாயிலாம் நம்ம வந்து நிற்கமோ இல்லையே.
இல்லை இல்லை இல்லை, ஆட்டு விட்டு பைக் வச்சு.
பைக் வைக்கிறோம் நானும். வேற எப்படி ஓடுறாப்புல தட்ட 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 தடம்.
ம்.
நம்ம வீடு வந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கு. அதோட மிளகு ரசத்துக்கு அரைச்சேன். சரி தக்காளி வாங்கிட்டு போலான்னு சொல்லிட்டு கடைக்கு வந்தேன். அப்படி கடையில வந்து எங்க அத்தாச்சி தக்காளி வாங்கி கொடுத்தாங்க. என்னடி வைக்க போறான்னு கேட்டாங்க. அதான் நான் சொன்னேன் கருவாட்டை பொறிக்க போறேன் அத்தாச்சின்னு சொன்னேன். என்கிட்ட மீன் இருக்கு இந்தான்னு சொல்லிட்டு கவர்ல மீன் கொடுத்தாங்க. இதை கொண்டுட்டு போய் நம்ம வீட்டுல சமைக்கணும். போற வழியில பாத்தீங்கன்னா சரியான இன்னைக்கு மழை வந்துட்டு. இந்த மழைக்குள்ள போனா கண்டிப்பா நனைஞ்சிரும்னு மட்டும் நல்லாவே தெரியும். எவ்வளவு நாள் மழை இல்லாம இருக்குது, மழையில மாட்டிக்கிட்டோம்னா. ஆஹா ஓஹோ வெரி பவர்ஃபுல். டேய் வண்டியில ஒழுகுதே.
வேண்டாம் இங்க.
இங்க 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 இங்க. நல்ல வேலைக்கு உண்மையாவே இந்த வீட்டு புண்ணியவதி இந்த ஸ்கூட்டிக்கு ஏதாவது போட்டு வச்சனால இங்க இருந்துட்டோம். இல்லைன்னு வீட்டுக்கும் ஓட முடியாம, எங்க அத்தாச்சி வீடு இந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கமும் ஓட முடியாம. இவனா பாத்துக்கோங்க, நடக்க கூட கரியல் இருந்தவன் இவன் ஓடுவான். அப்படியே மழை நின்றுட்டுறா போயிருமா. மழை வந்து குறைஞ்சிருச்சு. நம்ம இதோட அந்த பக்கமா விழுந்து ஓடிடுவோம். குடுகுடுன்னு ஓடியாச்சு. லேட்டா நாய் எனக்கு முன்னாடி ஓடுதுடா. ஏய் இல்லை, நம்ம வீடு அந்த இருக்கு பாருங்க, தூரத்துல தெரியுதா நம்ம வீடு? ஆஹா. அங்க வீட்டுல எல்லாம் என்ன பண்ணுதுன்னு தெரியல. நம்ம அந்த ரூட்டுக்கு போனோம்னு ஏன் சுத்தி போகணும், கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இதான் ஷார்ட் ரூட்டு. உள்ளுக்குள்ளெல்லாம் உழுந்து போகணும்,
நீ நீ ஷார்ட் ரூட்டுக்கே போங்க, நாங்கள் இந்த ரூட்டுக்கே போகிறோம்.
உள்ளுக்குள்ளெல்லாம் உழுந்து போகணும். இதெல்லாம் வந்து காலையில இட்லிலாம் வாங்கிட்டு வந்தேன் அங்கிட்டு.
நான் இந்த பாதையில் ஒரு காலம் போனேன் வீடி. ஆ. ஆ ஏய், இவ்வளோ பேர் மேடம் வந்தியே.
எல்லாரும் வீட்டுல இருந்தாங்க. மழை பெஞ்சிச்சு என்னம்மா பண்ணியா?
கரெக்ட்.
மழையில மாட்டிக்கிட்டோம். அப்பா சஸ்கிரீன் தெரியுமாவா?
சமைச்சுக்கிட்டு இருக்கோம். சமைச்சுக்கிட்டு இருக்காங்க.
சமைச்சுக்கிட்டு இருக்காளா?
ஆமா.
இந்த தக்காளியை கூட அத்தைட்ட இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தாச்சி வீட்டிலேருந்து நான் மீன் வாங்கிட்டு வந்தேன்னா என்னென்ன மீன் பார்த்துடலாமா? கண்ணாடி பாறை, கும்பலா, ஐலேன்னு சொல்லுவாங்கல்ல அது. இதான் நம்ம இப்போ ஆயப்புறோம். ஆஞ்சு பொரிச்சு சாப்பிடுவோம். ரசம் வச்சுட்டாச்சு, ரசம் வைக்க போறா. இதை மட்டும் ஆஞ்சு பொரிச்சிருவோம்.
மழையா
மழை வருது. இவி உள்ளப்பா கொடை இருக்கா? சம்பந்தமே இல்லாம மழை பெய்யுது.
கள்ளமழை பெய்யுது.
கள்ளமலையா? சட்ட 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 சட்ட. இந்த அவங்க ஸ்கூட்டி வைக்கிறதுக்கு ஒரு இடம் வச்சிருக்காங்க. அந்த இடம் இருந்தனால எனக்கு தப்பிச்சாச்சு. இல்லைன்னா மாட்டி.
கள்ள மழைனா என்னதுடா? இல்லையா? கள்ளமழைனா கள்ளமழை தான்.
கும்பலா எப்பயுமே வெட்டி ஆஞ்சிட்டு தான் கழுவிட்டு தான் வெட்டணும். இருந்தாலும் எனக்கு டைம் இல்லை, இப்பயே வெட்டிட்டேன்.
ஏமா கழுவாம வெட்டணும்?
நல்லா நீட்டாக கழுவிட்டு தான் வெட்டணும். ஏன்னா கும்பலா கொஞ்சம் மாவு மாதிரி அப்படியே மீன் வந்து சதை கலந்து கலந்து வந்துடும். அதனால கழுவிட்டு தான் வெட்டணும். நான் இப்பயே வெட்டிட்டேன்.
அப்பதான் டைட்டா இருக்குமா?
ஆமாம்.
சட்டி மேலே.
கத்தாத.
அம்மா, வீடியோல பார்க்க இந்த பழைய வீடு மாதிரி தெரியுமா? கிடைச்சதே கிடைச்சதே. ஐயா. மழையா வருது. இல்லம்மா.
மழையில நனைஞ்சாச்சு. ஏன் ஒண்ணு வா, இல்லைன்னா நீ இல்லு, ஏதாவது ரெண்டையும் பண்ணிக்கிட்டு இருக்காத. ச்சே. அவ்வளவுதான். அடுத்து மீனை வந்து உப்பு போட்டு வர. கிரேட்டா, அத்தைகிட்ட உப்பு மட்டும் வாங்கிட்டு வாமா. கிரேட்டாய், அத்தைகிட்ட கொஞ்சம் உப்பு மட்டும் வாங்கிட்டு வா, உடச்சி கழுவு. எப்பவுமே மீன் ஆஞ்சதுக்கு அப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற ரத்தம் கித்தம்லாம் இருந்துச்சுன்னா, செவுளு கிவுளுலாம் நல்லா தேய்ச்சி சுரண்டி அதுக்கப்புறம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டு உலசுங்க. உப்பு போடு, கல் உப்பு மீன் உலசுறதுக்கு.
இப்படி வலிக்குங்க. போனா சரட்டி கீழே விழுந்துட்டேன். புழுக்கு.
செம்மண் ரோட்ல போய் செம்மண் மேடுல போய் நின்றுட்டு வலிக்கிட்டா. வழுக்காம அப்ப என்ன பண்ணும்?
வழுக்காம அப்ப என்ன வழுக்காம மேலே சர்க்கஸா பண்ண முடியும்? சர்க்கஸ் தானே வழுக்கு.
ஒரு 3-4 தண்ணில நல்லா கழுவிக்கிறேன். நம்ம கும்பலா மீனையும் ஒரு கண்ணாடி பானை இருந்துச்சு, ஆஞ்சு கொண்டு வந்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடியும் வறுவல் மசாலா பொடியும் போட்டு நிறைய வச்சுட்டு மீனை பொரிக்க போகிறோம். இதில் கொஞ்சோண்டு குழம்பு மசாலா பொடி, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். விருப்பம் இருந்தால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க, மித்தபடி எந்த பொடியுமே போடாதீங்க. இந்த கார்ன்ஃப்ளவர், இந்த மாவு, சோள மாவு, அந்த மாவு, கடலை மாவு, இந்த மாதிரிலாம் மீனில் சேர்க்கவே செய்யாதீங்க.
அதுக்கு கீழே இருக்குங்க. ம். ம்.
அப்படியே அப்படியே இப்போதான் ஜஸ்டின் பார்த்தீங்கன்னா சூட மீன் பொரிச்சா, அதனால் அதே கல்லையே நம்மளும் இந்த மீனையும் பொரிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு.
அதெல்லாம் கரண்ட் வந்தால் தானே வேலை செய்ய முடியும்.
மீன் வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. மீன் வாசனையே தூக்குதான். அழுக்கு மீன் தான் இது. பிரிக்கணும்ல தோசைக்கல்ல.
இங்க சூட மீன் ஒரு ஆள் கலவாங்க அடி வாங்க போகுது.
வெறுவாயில தின்றுட்டா அப்ப சோத்துக்கு என்ன திங்கிறது?
நாங்கள் தோசைக்கல்லை சுற்றி சுற்றி பெரட்டுவோம்.
ஆமா, இப்ப என்ன பண்ண? இப்படிதான் பண்ணணும்.
நல்லா எல்லா பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சாச்சு. எப்படி இந்தா. அப்படியே கொஞ்சோண்டு மிளகு ரசத்தை வச்சாச்சு. சுட சுட மீனையும் பொரிச்சாச்சு. மழைக்கு அதுக்கு இங்க பாருங்க சூடா சோறு. பாருங்க, சோறை இப்பதான் நிமித்து வச்சிருக்கு. இன்னும் இதை கூட எடுத்து விடணும், இனிமேதான் எடுத்து விடணும். வாங்க சாப்பிடலாம்.
குனிஞ்சு சாப்பிட்டா தொப்பை தடுக்குது.
தொப்பை தடுக்கும்.
இந்த இது இந்த இது இந்த.
இது என் தம்பியா அடிச்சு கொண்டு. இது என்ன இது கொஞ்சோண்டு சோத்தை போட்டு எனக்கு ஓரத்துல கொஞ்சம் ஓரத்துல ஏதாவது ரசத்தை லைட்டா ஊத்தி வச்சிருக்கேன்.
இவன் நீ அங்கிட்டு போடா, வீடியோவே கெடுத்துக்கிட்டு இருக்கான்டா. பார்க்க போனா
மீன் எடுத்து கொடுங்க.
சரியான மழை எங்க ஊர்ல. இது வரைக்கும் 2 நாளாச்சு வரைக்கலாம். மலைக்குள்ள சாயடி போயிட்டு கொஞ்சம் சாமான்களை வீட்டுக்கு வாங்கிட்டு அங்காடி வாங்கிட்டு அங்காடி சின்ன பிள்ளைகளுக்கு அங்காடி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தா சுமித்ரா பக்காவான ஒரு சமையல் ரெடி பண்ணி வச்சிருக்கா. அந்த சமையலை சும்மா விடுவோம் நம்ம, மோசமான இருக்கா.
பொரிச்ச மீன் கொடுங்க அவங்களுக்கு. வெறுங்க தூக்கி வச்சிருக்கியா?
இந்த மாதிரி வந்துக்கிட்டு சாப்பிடணுமா, இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இவனை எதுவும்
மறக்காம Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏதோ ஒரு வார்த்தை பேசிட்டான்ப்பா. டாடா பாய்.
பாய். மறுமலை வந்துருச்சு ஊர்ல.